பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
முசிறி ஸ்ரீ மகாமாரியம்மன் திருக்கோவிலில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் விழா நடைபெற்றது. திருச்சி மாவட்டம் முசிறி கள்ளர் தெரு ஸ்ரீ மகா மாரியம்மன் திருக்கோவில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் வைபவம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் காலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம், அதனைத் தொடர்ந்து மாலை 4:30 மணி அளவில் கோ பூஜை, கலச ஸ்தாபனம், சிறப்பு அலங்காரத்தில் சீர்வரிசையுடன் சுவாமி வீதி உலா புறப்பாடு நிகழ்ச்சியும், கணபதி பூஜை, மீனாட்சி சுந்தரேஸ்வரர் மற்றும் பரிவார தெய்வங்கள் தியான ஆவாகான பூஜை மற்றும் கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமங்கள், சுவாமி அம்பாளுக்கு மாலை மாற்றுதல், கன்னிகாதானம், திருமாங்கல்ய தாரண வைபவம், ஆசிர்வதித்தல் போன்ற நிகழ்ச்சிகள் நடந்தன. இறுதியில் மகா தீபாரதனை காட்டப்பட்டன. பின்னர் இரவு 9 மணி அளவில் திருப்பள்ளியறை உற்சவம் மற்றும் மகா தீபாரதனை நடந்தது. இந்நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். திருமண வைபவத்திற்கு வந்த அனைவருக்கும் விருந்து உபசரித்தல் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை நிர்வாகக் குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர்.
நேற்று முந்தா நேற்று நிறைய கோயில்ல கும்பாபிஷேகம் நடந்தது. அங்கெல்லாம் நேற்று முந்தா நேற்று அந்த திருக்கல்யாண வைபவம் நடந்திருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரியான ஒரு உற்சவம் இன்னைக்கு நம்ம பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? நம்ம மாரியம்மன் கோயில்ல இந்த மாதிரி திருக்கல்யாண வைபவம் பண்றோம் இல்லையா? இது அடுத்த ஊர்ல தான் நடந்திருக்குமான்னா அது சந்தேகம் தான். நமக்கு அந்த ஒரு வாய்ப்பு சுவாமி கொடுத்திருக்கார். அந்த ஒரு முக்கியமான நிகழ்ச்சியை நம்ம எல்லாம் தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரியான ஒரு தெய்வீக திருமணத்துல நம்ம எல்லாம் கலந்துட்டு இருக்கோம். நம்மளுடைய வேண்டுதலை மனசார நினைச்சுக்கோங்க. திருமணம் நடக்க வேண்டியவங்க திருமணம் நடக்கும், குழந்தை கிடைக்கிறவங்களுக்கு குழந்தை கிடைக்கும்.
आदिशिवशर्मणः पौत्राय श्री सदाशिवशर्मणः पुत्राय अखिलाण्डकोटि ब्रह्माण्डनायकाय भक्ताभीष्टफल.
மீனாட்சி அம்பிகையுடைய திருமேனியில் மீனாட்சி சுந்தரேஸ்வரருடைய பாவனையாக மாங்கல்ய தாரணமானது தற்பொழுது நடைபெற இருக்கிறது.